Bakyalakshmi serial நடிகையினுடைய மருமகளுக்கு குழந்தை பிறந்திருக்குது. அவங்க வெளியிட்ட மகிழ்ச்சியான வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா முக்கிய கேரக்டரில் நடிச்சிட்டு வருபவங்க தான் நடிகை கம்பம் மீனா. இவங்களுடைய கலகலப்பான நடிப்பு ரசிகர்களை வெகுவாகவே கவர்ந்தது. பாக்கியலட்சுமி சீரியல் மட்டும் இல்லாமல் ரோஜா டூ, பாண்டியன் ஸ்டோர்ஸ், அருவி, அழகி இந்த மாதிரியான பல சீரியல்களையுமே கம்பம் மீனா நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில கம்பம் மீனாவினுடைய மகனுக்கு அழகிய பெண் குழந்தை இப்போ பிறந்திருக்குது. தான் பாட்டியாக இருக்கிறத ரொம்பவே மகிழ்ச்சியோட தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் வீடியோவாகவே அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வெளியிட்ட பதிவில், என் மகன் சூரிய பிரகாஷ் பிறந்தநாள் பரிசா என்னுடைய மருமகள் சிவரஞ்சனி அழகான பெண் குழந்தையை பெற்று கொடுத்துருக்காங்க, எனக்கு பேத்தி பிறந்திருக்காங்க, இந்த மாதிரி மகிழ்ச்சியோட பதிவிட்டிருக்கிறாங்க. ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கம்பம் மீனா அவங்களுடைய மகன் மருமகளுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை வந்துட்டு குவிச்சிட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இவங்களுடைய மகனோட இரண்டாவது குழந்தை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மகனுக்கு இன்னொரு ஆண் குழந்தையும் இருக்குது. ஸோ எனவே இதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் அப்படியே நம்ம கம்பம் மீனா அவங்க ஃபேமிலிக்கே ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு போங்க.